நாட்டில் இடம்பெற்ற சீரற்ற வானிலையால் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் விடுதியில் தங்கியிருந்த மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு பாதிக்கப்பட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மாணவர்கள் தாம் வெள்ள அனர்த்தத்தில் எதிர்நோக்கிய துன்பகரமான நிகழ்வுகளை வெளிப்படுத்தினர். எதிர்காலத்தில் வெள்ள அனர்த்தத்தில் பாதிக்கப்படாதிருப்பதற்காக தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அவர்கள் வேண்டுகோள் விடுத்தனர். சுமூக நிலை வரும் வரை அரசாங்கத்தின் ஏற்பாட்டில் சமைத்த உணவு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் அங்கு தெரிவித்தார். அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் ஏற்பாட்டில் இம்மாணவர்களுக்கு சமைத்த உணவு வழங்கப்பட்டு வருவதாக அரசாங்க அதிபர் JS Arulraj தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு உள்ளிட்ட பலர் இதன்போது இணைந்திருந்தனர். இதேவேளை கிழக்கு மாகாணம் வழமைக்கு திரும்பும் வகையில் மத்திய மற்றும் மாகாண சபை இணைந்து நிவாரணப் பணிகளை முன்னெடுப்பது தொடர்பாக இடர் முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தலைமையில் கிழக்கு மாகாண ஆளுநர், மாகாண சபை நிறுவனங்கள், மத்திய அரசின் நிறுவனங்கள் இணைந்து இடர் முகாமைத்துவ நடவடிக்கைகளை முன்னெடுப்பது மற்றும் ஏற்படும் தடைகள் தொடர்பாக கவனம் செலுத்தியதுடன் பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்க மேற்கொள்ளக்கூடிய முறைகள் குறித்தும் ஆராயப்பட்டது. இச்சந்திப்பில் கிழக்கு மாகாண அரசு அதிகாரிகளை நிகழ்நிலை ஊடாக தொடர்புபடுத்தி அப்பகுதிகளில் நிலவும் நிலைமைகள் தொடர்பாக கேட்டறிந்து கொண்டார். வீதிகள், சுகாதார சேவைகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர, பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா, பாராளுமன்ற உறுப்பினர் ரோஷான் அக்மீமன, திருகோணமலை மாவட்ட செயலாளர் WGM Pushpakumara உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர்.
நேற்றும் கம்பேர் பண்றக்குள்ள இன்றைக்கு கொஞ்சம் நல்லமா வந்து இருக்கு. ஆனால் அது பெட்டிக்லோ டிஸ்ட்ரிக்டும் மாவட்டத்திலேயும் அம்பாறை மாவட்டத்திலேயும் தண்ணி போயிட்டு இப்போ பிரச்சனை இல்லாமல், பிரச்சனை இல்லை என்ற சொல்லையில் அது கொஞ்சம் குறையா வந்து இருக்கு. ஆக்கள் இப்போ சேஃப் சென்டர்ஸ்ல இருக்கிற ஆக்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு தானே இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு தானே அது அரேஞ்ச் பண்ணிருக்கு. ஆனால் திருகோணமலை மாவட்டத்திலே முத்தூர், கிண்ணியா, சேருவில இன்னும் தண்ணி இருக்கு. அவங்களுக்கு வீட்டுக்கு போயில்லாது. இப்போ திருகோணமலை மாவட்டத்திலே ஒரு 73 சேஃப் சென்டர்ஸ் இன்னும் இருக்கு. இந்த சேஃப் சென்டருக்கு வர இல்லாம வீட்டில் நிற்கிற ஆட்களுக்கு என்னமோ பிரச்சனை இருக்கு என்றா, சாப்பாடுவோ வேறு என்னமோ பிரச்சனை இருக்கு என்றா டைம் ட்ரை ரேஷன் வீட்டில் நிற்கிற ஆட்களுக்கு இந்த தரம் அப்படியே வெறு புது சர்க்குலர் வந்துட்டு அவங்களுக்கும் கொடுக்கணும் என்று தான் இருக்கு. மற்றது ஒரு சாமானும் பிரச்சனை இல்லை. நாங்கள் சத்தோசைக்கும் ஆர்டர் பண்ண இருக்கு. கிழக்கு மாகாணத்தில் இந்த சப்ளை பிரச்சனை இல்லை. ஃபுவலும் அந்த மாதிரி அரிசி, சுகர் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் சப்ளை வரும். அதுக்கு நாங்கள் அஷூரன்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் சும்மா கூட விலை கொடுத்துட்டு கொடுக்க தேவை, எடுக்க தேவையில்லை.